நான் இப்போ தயிர் சாதத்துக்கு ஒரு கப்பு சாதம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது இப்போ வடித்து சூடான சாதம் தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம மேஷ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி மேஷ் பண்ணுறது இருந்தால் நீங்கள் அதை வச்சு கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன கரண்டி என்னால் குழிக்கரண்டி என்னால் இருந்தால் அதை வச்சு கூட நம்ம மேஷ் பண்ணிக்கலாங்க. வீட்டில் வடித்த சாதத்தில் தான் நான் இப்போ பண்ணுறேன். நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டு விட்டு மேஷ் பண்ணிக்கணுங்க. இன்னும் ஒரே இடத்துல மேஷ் பண்ணால் ஒரே இடத்துல தான் நிற்கும் சாதம். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம மேஷ் பண்ணணுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்பயும் மேஷ் பண்ணாமல் ஓரளவுக்கு தான் நான் மேஷ் பண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சம் இதில் இப்போ நான் 1/4 கப்பு அளவுக்கு தயிர் சேர்க்கிறேன். நம்ம இப்போ சாதம் தயிர் சாதம் பண்ணி அப்பயே சாப்பிட்ணுன்னா 1/4 கப்பு தயிர் போதுங்க. இது இப்போ நம்ம காலையில் செஞ்சு மத்தியானம் சாப்பிட்ணுன்னா 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா மத்தியானம் சாப்பிடும்போது சிலப்போ தயிர் புளிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. காலையில் பண்ணதை நம்ம மத்தியானம் தயிர் சாதம் சாப்பிடும்போது சிலப்போ புளிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு தான் நான் சொன்னது, மத்தியானம் சாப்பிட்றோன்னா கொஞ்சம் கம்மியாக தயிர் சேர்த்துட்டு பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது இப்போ நான் சாப்பிட்றதுனால நான் 1/4 கப்பு தயிர் சேர்க்குறேன். இப்போ 1/4 கப்பு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இல்லை நான் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கிறோம்.
தயிர் சாதம் கொஞ்சம் நெகுத்தியாக தாங்க இருக்கணும். தயிர் சாதம் கொஞ்சம் நெகுத்தியாக தாங்க இருக்கணும். அப்படின்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தயிர் சாதம் எப்பயுமே பண்ணி உடனே சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிட்டு சாப்பிட்டா தான் தயிர் சாதத்துக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க.
இப்போ இந்த தயிர் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்துருப்போம். இப்போ இதில் நம்ம தயிர், பால், பின்ன இதெல்லாம் சேர்க்குறனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு நகர்த்தியாக இருக்கணுங்க. தயிர் சாதம் கொஞ்சம் திக்னஸ் ஆகுங்க கொஞ்ச நேரம் கழிச்சிட்டுனா. அதுக்கு தான் நான் இந்த அளவுக்கு நகர்த்தியாக எடுக்கணும்னு சொன்னது. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்குருவோங்க. இப்போ பேன் சூடாகிடுச்சுங்க. இல்லை கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அப்புறம் கறிவேப்பிலை, உரப்புக்காக 3 வத்தல் தாங்க நான் சேர்க்குறேன். கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது இப்போ அந்த தயிர் சாதத்தில் சேர்த்துக்குருவாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு தயிர் சாதம் ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Bluebberry's கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.